தாலி கட்டி வந்தவளை தலைக்கு மேல தூக்கி வச்சு தாங்குவானி தங்கமான புரு.
அம்மா, ரெண்டு மூணு நாளா சாப்பிடாம கொள்ளாம மயக்கம் போட்டு கிடந்திருக்காங்க. இந்த தண்ணியை குடிச்சிட்டு வர சொல்லுங்க. சோறாக்கி வச்சிருக்கேன், சாப்பிடட்டுமே.
அம்மா, அதான் லைலா இல்லைன்னு தெரிஞ்சிருச்சுல்ல, அப்புறம் எதுக்கு இப்படி வங்கலையா கடந்து உடம்ப கெடுத்துக்கிறிய? வந்து ரெண்டு வாய் சாப்பிடுங்கம்மா, உடம்பு என்னத்துக்கு ஆகுறது? ஆமா, நான் இனிமே உசுரோட இருந்து என்ன செய்ய போறேன்? நான் பெத்த மக எங்க இருக்கா என்ன செய்யறான்னு தெரியாம நான் வேலை வேலைக்கு சோத்த திண்டு இந்த உடம்ப வளர்த்துக்கிட்டு நான் என்னத்துக்கு கூட போறேன்? நான் இப்படியே கிடந்து செத்து போறேன், செத்து போறேன்.
இட்டி மாடனு, லைலாவை காணோம்னு இந்த கிழவி இந்த பதறு பதறுதே. இதே இடத்துல மாமாவோ அக்காவோ இருந்திருந்தா இந்த கிழவி இப்படித்தான் ரியாக்ஷனை கொடுத்துருக்குமா என்ன? அப்பாடா, தொலைஞ்சது சனி எங்க. இதுக்கு மேல நம்ம ஒத்தாளா உட்காந்து எல்லாத்தையும் ஆளலாம்னு எப்படி தெரிஞ்சிருக்கோம். இப்ப பாத்தியா மகளுக்கு மட்டும் எம்பூட்டு கண்ணீருன்னு.
அந்த கிழவி பேசுறது கூட எனக்கு பெருசா தெரியலடி. எப்போதுமே அந்த கிழவி மகன்னா நாக்க போட்டு நக்க தான் செய்யும், இல்லைங்கள. ஆனா அக்காவும் மாமாவும் இப்படி வந்து நிக்கிறாங்க பாரேன், அதை நினைச்சாதாண்டி ரொம்ப வயித்தெரிச்சலா இருக்கு.
ஆமா, இதுக குணம் யாருக்குத்தான் தெரியாது. கண்ணுக்கு முன்னாடி இதுகளுக்கு தீங்கே செஞ்சு இதுகளுக்கு கெட்டதே நினைச்சாலும் அவங்க குணம் அப்படி இருந்தா நம்ம என்ன செய்ய முடியும் நெடுவாளி? அவங்க குணத்துக்காக நம்மளை நம்மளை மாத்திக்க முடியுமா? நமக்கு தீங்கே செஞ்சாலும் அவங்க நல்லா இருக்கணும் நல்லா இருக்கணும்னு அவங்களுக்காண்டி கோயில் குளம்னு போய் சாமி கும்பிடும் இந்த லூஸ் அன்னைக்கிளிக்கா. அதுலயும் புருஷன் கொடுத்த மாமியா கூட பிறந்த தங்கச்சி விட்டு வைக்கிங்களா? அதுகளுக்காக அப்புறம் வந்து பார்க்கத்தானே செய்யுங்க.
அதை தாண்டி நானும் சொல்றேன், ஆயிரம் தான் இருந்தாலும் அடுத்தவனுக்கு இந்த மாதிரி துடிக்குமா சொல்லு? கூட பிறந்தவனுக்கு தானே துடிக்குது. இந்த மாமாவும் அக்காவும் தானே என்ன ஆனாலும் பரவாயில்ல, எப்பாடுபட்டாவது பரவாயில்ல, என் தங்கச்சியை நான் கூட்டிட்டு வந்து கண்ணு முன்னாடி நிறுத்துவேன்னு அவர் தானே ஒத்த கால்ல நிக்கிறாரு. ஆனா இந்த கிழவிக்கு எவ்வளவு பட்டாலும் எவ்வளவு செஞ்சாலும் அன்னைக்கு அவ நல்லவன்னு சொல்ல போறதில்ல, மாமாவையும் நான் பெத்த மயனை போல வருமானு கேட்க போறதில்ல. இவளுக்கு எப்போதுமே மக மகனு மகளை தாண்டி அரசு பூசி இருக்கோம்.
அதை சொல்லு அதை சொல்லு. இப்ப இந்த லைலா எருமை எங்க போய் தொலைஞ்சான்னு தெரியலையே.
இந்த கிழவிக்காக இல்லைனாலும் அவளை கண்டுபிடிச்சா தாண்டி நானும் வனசாக்காவும் தப்பிக்க முடியும். இல்லைன்னா எங்களுக்கு களிதான்.
உனக்கு ஓம் பிரச்சனை ஏட்டி மாடனே.
ஆ, நீ நான் கம்பி எண்ணி உள்ள உட்காந்து கழுதிங்க போற, நான் தானே கழுதிங்கணும். அப்ப எனக்கு ஏன் பிரச்சனை தான் பெருசு.
மாமா, பேசாம தட்டுல சோறை போட்டு எடுத்துட்டு வரவான்னு கேளுங்க. இப்படி கிடந்த உடம்பு வீணா போயிரும். சும்மாவே சுகர் பேஷண்ட், அது வேற கை காலு வெட வெடன்னு வந்தா இவங்களை கொண்டு போய் ஆஸ்பத்திரியில சேர்த்து இவங்களுக்கு தனியா அலையிறதா, அவளை காணோம்னு தேடுறதா?
அம்மா, annakkili சொல்றது மாதிரி ரெண்டு வாய் சாப்பிடுங்கம்மா. சுகர் இருக்கையில இப்படி பட்டினியா கிடக்கக்கூடாது. எனக்கு சாப்பாடு வேணாம், ஒண்ணு வேணாம். நான் பெத்த மக உசுரோட இருக்காளா இல்லையான்னு தெரியாம நான் சோத்துல கைய வைக்க மாட்டேன்.
அத்தை அத்தை,
இங்கிட்டு யாருது? ஐயையோ, இந்த மனுஷன் வேற வராரு.
அத்தை, லைலா ஏதோ ஊருக்குள்ள கிடக்க அப்படி இப்படின்னு ஊருக்குள்ள என்னென்னமோ பேசிக்கிறாங்க. என்னத்த ஆச்சு?
ஊரே போய் பார்த்துட்டு வந்து அது லைலா இல்லைன்னு சொல்லிருச்சான். இப்போ வந்து நின்றுக்கிட்டு ஊர்னிக்குள்ள கிடக்கலாம் கம்மாய்க்குள்ள கிடக்கலாம்னு இந்த ஆளு கதை சொல்லிக்கிட்டு இருக்கேன். இம்புட்டு நேரமா எங்கே போனாங்களாம்?
ஐயா சாமி, நீங்க பதட்டப்படாதீங்க. அது நம்ம புள்ள இல்லையா, லைலாவா இருக்குமோன்னு சந்தேகத்துல தான் கூட்டிட்டு போனாங்களாம். அது நான் பெத்த மக லைலா இல்லைன்னு சுப்பிரமணி போய் பார்த்துட்டு வந்துட்டேன்ப்பா.
ஆமா மச்சான், போலீஸ்காரவங்க வந்து சொன்னது நானும் பதட்டத்துல தான் போய் பார்த்தேன். ஆனா அங்கே என் தங்கச்சி இல்லை மச்சான், வேற ஏதோ ஒரு பொண்ணு தான் தடுக்கி விழுந்து கிடந்திருக்கா. ஆனா லைலாவுக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது. எப்படியாவது அவளை தேடி கண்டுபிடிச்சு உங்க கண்ணு முன்னாடி கொண்டுட்டு வந்து நிப்பாட்ட வேண்டியது என்னோட பொறுப்பு மச்சான். நீங்க கவலைப்படாம இருங்க, லைலாவுக்கு ஒன்றும் ஆகாது.
மச்சான், என் பொண்டாட்டிக்கு மட்டும் ஏதாவது ஆச்சுன்னா நான் உசுரோடவே இருக்க மாட்டேன். என் லைலா இல்லாத உலகத்துல இனிமே எனக்கு வேலையே இல்லை. என் பொண்டாட்டி இல்லைங்கிறது கேள்விப்பட்டா அடுத்த நிமிஷமே நானும் உசுரை விட்டுருவேன் மச்சான்.
அட என்னத்துக்கு மாத்தி மாத்தி உசுறு உசுருன்னு அதை பத்தியே பேசிக்கிட்டு இருக்கீங்க? அங்க கடந்ததுதான் லைலா இல்லைன்னு தெரிஞ்சிருச்சுல்ல. அடுத்து ஆக வேண்டியதை பாக்குறத விட்டுப்புட்டு அதை பத்தியே பேசிக்கிட்டு இருந்தா என்ன அர்த்தம்? அவ எங்க இருக்கா, என்ன பண்றா, யாரும் கடத்திட்டு போய் வச்சிருக்காங்களா, இல்ல எங்கேயும் மனசு வெறுத்து போயிட்டாளான்னு அவளை தேடுற வேலையை பாக்குறத விட்டுப்புட்டு ஆள் ஆளுக்கு செத்து போனா என்ன செய்யறது?
மச்சான், எங்க அக்கா சொல்றது மாதிரி ஆளுக்கு ஒரு மூலையில உட்காந்து இப்படியே அழுதுகிட்டு இருந்தா சரியா போயிருமா? எங்கிட்டாவது போய் தேடுனா தானே நம்மளும் கண்டுபிடிக்க முடியும்.
மச்சான் ஃபோன் அடிக்குது, யாருன்னு எடுத்து பாருங்க.
ஹலோ ஹலோ குமாரா? ஆமா, நான் குமார் தான் பேசுறேன். நீங்க யாரு? உன் கூட யாரெல்லாம் இருக்கா? அதெல்லாம் எதுக்கு நீங்க கேக்குறீங்க? உங்களுக்கு யார் வேணும்? நீங்க யாருன்னு சொல்லுங்க.
யாரு மச்சான்? யாரு போன்ல?
யாருன்னு தெரியல மச்சான். எங்க இருக்க, என்ன பண்றேன்னு ஏதோ சம்மந்தம் இல்லாம பேசிக்கிட்டு இருக்காங்க.
மச்சான் இந்த நேரத்துல எல்லாம் ஏதாவது ஃபோன் வந்தா ரெக்கார்ட் பண்ணி வச்சுக்கிறது இல்லையா? முதல்ல போனை லவுட் ஸ்பீக்கர்ல போடுங்க, யாருன்னு கேட்பான்.
ஹலோ ஹலோ, யாருங்க நீங்க? உங்களுக்கு என்ன வேணும்? நான் என்ன கேட்டாலும் கொடுத்துருவியா? இங்க பாருங்க, நானே என் ஒய்ஃபை காணோன்னு குடும்பமே பதறி போய் உட்கார்ந்துருக்கோம். நீங்க ராங் காலை போட்டு ராங்கா பேசுறதுக்கு நான் ஆள் இல்லை. தயவு செஞ்சு போனை வைங்க. அப்ப உன் பொண்டாட்டி உனக்கு வேணாம் அப்படித்தானே?
ஏய் யாரா நீ, என்னடா பேசிக்கிட்டு இருக்க?
ஏய், உங்க குடும்பத்துக்கு பொண்ணு வேணுமா வேணாமா?
ஐயா சுப்பிரமணி, யாருப்பா போனுல என்ன என்னென்னமோ பேசிக்கிட்டு இருக்காங்க? யாரு என்னன்னு பொறுமையா கேளுயா, கோவப்படாதய்யா.
மாமா, எனக்கு என்னமோ இந்த போன்ல பேசுறவனுக்கு லைலாவை பத்தின விவரம் தெரியும்னு நினைக்கிறேன். கொஞ்சம் பொறுமையா கேளுங்க மாமா, அப்பதானே என்ன ஏதுன்னு நம்மளும் கண்டுபிடிக்க முடியும். இன்னையோட காணாம போய் மூணு நாள் ஆயிருக்கு. நம்மளும் அப்படியே விட்டுறக்கூடாதுல்ல. கொஞ்சம் பொறுமையா என்ன ஏதுன்னு கேளுங்க.
ஹலோ, நீங்க யாருங்க? உங்களுக்கு என்ன பிரச்சனை, என்ன வேணும்?
இங்க பாருங்கடா, உங்க வீட்டு பொண்ணு இப்ப என் கஸ்டடியில என் கையில தான் இருக்கா. அவ உசுரோட உங்களுக்கு கிடைக்கணுமா இல்ல பணமா கிடைக்கணுமாங்கிறது நீங்க பேசுற பேச்சுல தானே இருக்கு.
மாடனு, லைலாவை எவனோ கடத்தி வச்சுக்கிட்டு பிளாக்மெயில் பண்றானோ?
அப்படி தாண்டி நானும் நினைக்கிறேன்.
இங்க பாருங்க, நீங்க யாரு என்னன்னு கூட எனக்கு தெரியாது. என்ன காரணத்துக்காக என் பொண்டாட்டியை கடத்தி வச்சிருக்கீங்க? என் பொண்டாட்டியை காணமேன்னு நான் தேடாத இடமில்ல. தயவு செஞ்சு என் பொண்டாட்டியை என்கிட்ட கொடுத்துருங்க. அதை எப்படி சும்மா விட முடியும்? எனக்கு இருபது லட்சம் ரூபா பணம் வேணும். பணத்தை கொடுத்துட்டு பொண்ணை கூட்டிட்டு போ. உன் பொண்டாட்டியை வச்சு நான் என்ன செய்ய போறேன்?
ஏய் யாரா நீ? எவனோ எங்க வீட்டு பொண்ணை காணோம்னு தெரிஞ்சுக்கிட்டு சும்மா பணத்தை கூட அதை கூடன்னு மிரட்டிக்கிட்டு இருக்கியா? நீ யாரு என்னன்னு தெரிஞ்சிச்சுன்னு வச்சுக்க, மவனே போலீஸ்ல கம்ப்ளைண்ட் பண்ணி முட்டிக்கு முட்டி தட்ட வச்சிருவேன், தெரியும்ல?
ஓஹோ, அப்போ உங்க வீட்டு பொண்ணு என்கிட்ட தான் இருக்குங்கிறத நீ நம்ப மாட்ட, அப்படித்தானே?
சுப்பிரமணி, ஒருவேளை லைலா அந்த ஆளுகிட்ட இருந்தான்னா என்னப்பா செய்யறது? கொஞ்சம் பொறுமையா பேசுப்பா. அம்மா நீங்க சும்மா இருங்கம்மா. இந்த மாதிரி ஃப்ராடு பயிலெல்லாம் தெருவுக்கு தெரு திரியிறாங்க. நம்ம பொண்ணை காணமேன்னு தேடிக்கிட்டு இருக்க விஷயம் தெரிஞ்சு எவனோ பணத்துக்கு ஆசைப்பட்டு இருபது லட்சம் கூட முப்பது லட்சம் கூட நான் பொண்ணை கொடுக்குறோம்னு கேட்பேன். அவனுக்கெல்லாம் நம்ம கொண்டு போய் பணத்தை கொடுத்துக்கிட்டு இருக்க முடியுமா? இல்லப்பா, ஒருவேளை லைலா அந்த ஆளுகிட்ட இருந்துச்சுன்னா என்னப்பா செய்யறது? அதை கண்டுபிடிக்கதாமா போலீஸ் இருக்கு. நம்ம தான் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கோம், அவங்களும் கண்டுபிடிச்சு தரோம்னு சொல்லியிருக்காங்கல்ல. இவன் யாரு என்னங்கிறத போலீஸ்ல சொன்னோம்னா நம்பரை ட்ரேஸ் பண்ணி போலீஸ் போய் அவனை முட்டிக்கு முட்டி தட்டிட்டு போறாங்க. நீங்க எதுக்குமா வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்கீங்க?
ஓஹோ, போலீஸுக்கெல்லாம் போக போறீங்களா? அப்போ உங்க வீட்டு பொண்ணு பணமா கிடக்குறதுல எந்த ஆட்சேபனையும் இல்ல. ஹலோ, யாருங்க நீங்க? என் பொண்டாட்டி உங்ககிட்ட தான் இருக்குங்கிறதுக்கு என்னங்க ஆதாரம்? நாங்க எப்படிங்க நம்புறது? அப்படியே என் லைலா உங்ககிட்ட இருந்தாலும் தயவு செஞ்சு என் லைலாவை எனக்கு திருப்பி கொடுத்துருங்க. உங்க காலில் வேணாலும் விழுகிறேன். யோ மென்டல் ஆயா நீ? நீ என் காலில் விழுகிறத போஸ்ட் அடிச்சு ஒட்டி நான் என்ன பணமா சம்பாதிக்க முடியும்? உன் பொண்டாட்டி வேணும்னா பணத்தை கொடுத்துட்டு பொண்டாட்டியை கூட்டிட்டு போ. இல்லைன்னா உன் பொண்டாட்டிய பணமா தான் பார்க்கணும், அதுக்கு நான் பொறுப்பு இல்லாமா?
யோ, என் தங்கச்சி உன்கிட்ட தான் இருக்காங்கிறதுக்கு என்னைய ஆதாரம்?
அட ஆதாரம் இருக்கு, உன் தங்கச்சியவே பேச சொல்றேன் கேளு. ஏய் இந்தா, உன் குடும்பமே ஒன்னா உட்காந்து கதறிக்கிட்டு இருக்காங்க. நீ ரெண்டு வார்த்தை பேசுனாதான் நம்புவாங்களாம். நீ உசுரோட வேணும்னா பணத்தை எடுத்துக்கிட்டு நாங்க சொல்ற இடத்துக்கு வர சொல்லு.
அம்மா யாத்தே, நான் பெத்த மக லைலாவை எவனோ கொண்டு போய் கடத்திட்டேன் வச்சிருக்கான் போலயே. அத்தா லைலா, லைலா எங்கடி இருக்க? அம்மா அம்மா யாரோ என்ன கடத்திட்டு வந்து வச்சிருக்காங்கம்மா. எனக்கு இங்க இருக்க பயமா இருக்கும்மா. ப்ளீஸ்மா, என்னை வந்து கூட்டிட்டு போயிடுமா.
லைலா, நீ எதுக்கும் கவலைப்படாம தைரியமா இரு. உன்னை கடத்தி கொண்டு போய் வச்சிருக்கிறவன எண்ணி பத்தே நிமிஷத்துல போலீஸ் புடிச்சிட்டு போறத உன் கண்ணால நீ பார்க்க போற பாரு.
ஏய் குர்ரி போன.
அண்ணே அண்ணே.
என்னங்கடா ஸ்மார்ட்டா வேலை பார்க்கறோன்னு நினைப்பா? இங்க பாரு, அங்க இருக்கிற எல்லாரும் மொத்தமா கேட்டுக்கிறங்க. போலீஸுக்கு போறேன் ஸ்டேஷனுக்கு போறேன்னு ஏதாவது வேலையை பார்த்து விட்டேன்னு வச்சுக்க, நீ ஸ்டேஷனுக்கு போன அடுத்த நிமிஷம் உன் தங்கச்சி போன உங்க ஊர்ல மிதக்குண்டா.
என்னடா மிரட்டுறியா? ஏ சுப்பிரமணி பொறுமையா இரியா, நம்ம பாட்டுக்கு பேசி அவன் புள்ளைய என்னமாவது பண்ணிட போறான்.
ஆமா மச்சான், எனக்கு என்னவோ பயமா இருக்கு மச்சான். ஒருவேளை அந்த ஆளு லைலாவை என்னமோ பண்ணிட்டா.
எல்லாத்துக்கும் முக்கிய காரணம் நீங்க தான். இப்ப சும்மா அழுது நடிச்சுக்கிட்டு இருக்கீங்களா?
மாமா என்ன பேசுறீங்க, கொஞ்சம் பொறுமையா இருங்க. அவரும் அழுதுகிட்டு தானே இருக்காரு.
என்ன annakkili பேசுற நீ? ஊரை சுத்தி அவன்கிட்ட இவன்ட்டையும் கடனை வாங்கி வச்சதுனால தானே எவனோ ஒரு கடங்கார பையன் இப்படி புள்ளைய தூக்கி வச்சுக்கிட்டு வேடிக்கை காட்டிக்கிட்டு இருக்கேன். இப்ப எவனுக்கு நம்ம காசு கொடுக்கறது, எவனுக்கு என்ன செய்யறது?
மச்சான் யாருக்கும் எந்த காசும் கொடுக்க வேணாம் மச்சான். நீங்க சொன்னது மாதிரி பேசாம போலீஸுக்கே போயிருவோம். அதுக்கப்புறம் நம்ம ஆக வேண்டியதை பாத்துக்கிருவோம்.
நம்ம வாட்டுக்கு போலீஸுக்கு போய் அவன் புள்ளைய கொண்டு ஓட்டுட்டியானா என்ன செய்யறது? அங்கிட்டும் பயமா உள்ள இருக்கு.
வேற என்னத்தை பண்ண முடியும்? யாரு கடத்திட்டு போய் வச்சிருக்கா, எங்க வச்சிருக்காங்கன்னு எந்த விவரமும் தெரியல. நம்ம பாட்டுக்கு அசால்ட்டா இருந்து அவன் லைலாவை கொண்டு கொண்டு போட்டுட்டான்னா அவன் கேட்கிற காசையும் நம்மளால கொடுக்க முடியாது, நம்மளும் தேடி கண்டுபிடிக்க முடியாது. பேசாம போலீஸுக்கே போயிருவோம் தே. எனக்கு லைலா கிடைச்சா அதுவே போதும்.
மாம்சு, அவர் சொல்றதும் கரெக்டு தான். பேசாம போலீஸுக்கு போறது தான் சரியா இருக்கும்.
அதெல்லாம் இருக்கட்டும், நீங்க யாருக்கிட்ட முதல்ல இருபது லட்சம் கடன் வாங்கினீங்க? நீங்க கடன் வாங்கின வட்டிக்காரன் தானே கூட்டிட்டு போய் வச்சிருக்கேன். அப்ப யாருக்கிட்ட காசு வாங்கணும்னு சொன்னா தெரிஞ்சிரும்ல. அவனை போய் நம்ம நேரடியா பார்த்து போலீஸ்ல சொல்லி விடலாம்ல.
இல்ல மச்சான், அது வந்து
சுப்பிரமணி கேக்குறதும் சரியா தானப்பா இருக்கு. நீங்க யாருக்கிட்ட இருபது லட்சம் வாங்கினீங்கன்னு தெரிஞ்சா அவனை மட்டும் போய் சொல்லலாம்ல. இப்ப நம்ம யாரு என்னன்னு போதி பொடியா யார கன்றது?
இல்ல மச்சான், நான் அங்கிட்டு இங்கிட்டுன்னு ஒரு ஏழு எட்டு பேர்கிட்ட கடன் வாங்கியிருக்கேன். எல்லாருக்குமே இன்னைக்கு வட்டியோட சேர்த்து பார்த்தா இருபது இருபத்தஞ்சு லட்சம் ரூபா காசு கொடுக்கணும். இந்த எட்டு பேர்ல எவன் தூக்கி வச்சிருக்கான்னு தெரியலையே
மனுஷனாயா நீங்களாம்? ஏழு எட்டு பேர்கிட்ட இருபது இருபத்தஞ்சு லட்சம்னா அப்ப என்ன ஒரு கோடி ரூபாய்க்கு மேல செலவு பண்ணிருக்கீங்களா? அப்படி என்னதான் செலவு பண்ணிய? வீட்டை கட்டுனீங்களா, இல்ல புள்ளைய கட்டி கொடுத்தீங்களா, இல்ல எதுவும் பிசினஸ் பண்ணி லாஸ் பண்ணீங்களா, என்ன பண்ணுனீங்க? வாங்கி திண்டே ஒரு கோடி ரூபாய் செலவு பண்ணிருக்கீங்களா?
மச்சான்.
ஆனா இம்புட்டு நாளும் கேட்க வேணாம் கேட்க வேணாம்னு பொறுமையா இருக்கலாம்னு இருந்தா அப்படி என்ன வாங்கி திண்டு பொழப்பு நடத்துறியேன்னு கேக்குறேன். என்னத்துல குறையா கட்டி கொடுத்தோம்? நூறு பவன் போட்டு நல்லது கெட்டது அத்தனையும் செஞ்சு தானே கட்டி கொடுத்தோம். இருக்கிறத உங்களால பத்திரமா வச்சுக்கிட்டு இருக்க முடியலையா? போட்ட நகையை பூராத்தையும் காலி பண்ணியாச்சு, சீரு சீராட்ட அத்தனையும் ஓச்சு கட்டியாச்சு. இப்போ ஊரை சுத்தி கடனை வாங்கி வச்சுக்கிட்டு பொண்டாட்டியை எவனோ கடத்தி கொண்டு போய் வச்சிருக்கான்னு மறுபடியும் வந்து மாமியாட்ட நிக்கிறிய. உங்களெல்லாம் என்ன பண்றதுன்னு எனக்கு தெரியல. உங்களுக்குலாம் இது வேணும்னு நினைச்சு ஒதுங்கி நிக்கிறதா, இல்ல எதுவுமே பண்ண முடியாத நிலைமையில நிக்கிறமே நினைச்சுக்கிட்டு கவலைப்படுறதா? ஒண்ணுமே புரியல உங்களால.
ஆமா சரி விடுங்க, நடந்தது நடந்து முடிஞ்சிருச்சு. இனிமே பேசி என்னத்துக்காக போகுது? அடுத்து அந்த புள்ளைய எப்படி காப்பாத்தி கூட்டிட்டு வரணும்னு அதை பாருங்க.
தெரிச்சலா வருது annakkili. வாயை கட்டி வயித்தை கட்டி எம்புட்டு கனவாடு விட்டு கஷ்டப்பட்டு அந்த புள்ளைய கட்டி கொடுத்தோம். அதுக்கு நூறு ரூபாய் நகை ஓட்டம்னு எங்களுக்கு தானே தெரியும். எல்லாத்தையும் வித்து திண்டுபிட்டு இப்படி வந்து ஒண்ணும் இல்லாம ஓட்டாண்டியா உட்கார்ந்துருந்தா எவ்வளவு வயித்தெரிச்சலா இருக்கு நீனே சொல்லு.
ஐயா சுப்பிரமணி, சரி விடியா, அதுக்கு பொழைச்ச ஊதாரி பொழப்புதான் ஊருக்கே தெரிஞ்சு போச்சே. இதுக்கு மேல அதையே பத்தி பேசி பேசி என்னத்துக்காக போகுது? இனி ஆக வேண்டியது என்னவோ அதை தானப்பா பார்க்கணும். இப்ப எவன் போன் அடிச்சியா என்ன ஏதுன்னு ஒரு விவரமும் தெரியல.
அவன் தான் தெளிவா சொல்லிட்டானம்மா, போலீஸுக்கு போனோம்னா கொண்டு ஓட்டு போனமாத்த விடுவோம்னு. அப்புறம் எப்படி போலீஸுக்கு போறது? போலீஸுக்கும் போகத்தான் முடியாது.
அப்ப என்னையா பண்றது?
இப்போதைக்கு எதையும் யோசிக்க முடியாதுமா. ஒரு ரூபா ரெண்டு ரூபா காசா? இருபது லட்சத்தை எவனோ ஒருத்தன்ட்ட கொண்டு போய் கொடுக்கவும் முடியாது. அவங்கிட்ட லைலா இருக்காளான்னு உறுதியாவும் தெரியல. பேசுன குரலை வச்சு லைலா தானே நம்மளால கரெக்டாவும் சொல்ல முடியல. என்ன ஏதுன்னு கொஞ்சம் யோசிச்சு தாமா முடிவெடுக்கணும். கொஞ்சம் பொறுமையா இருங்க.
அதுக்குள்ள அவன் தங்கச்சி என்னமாவது பண்ணிட்டான்னா?
ஏம்மா, எனக்கும் மனசு ஒரு நிலையில இல்லை, என்ன பண்ணணும்னு புரியல. ஊர்ல நாலு பெரிய மனசுல பார்த்து அவங்கள்ட்டையாவது உட்காந்து என்ன ஏதுன்னு பேசிட்டு வரேன். நான் கொஞ்சம் வெளியில போயிட்டு வர்றேம்மா.
சரிப்பா, சரி போய் பேசிட்டு வா.
லைலா, லைலு பேபி, லைலா.
அப்பாடா, என்ன சார் வந்தாச்சா? உங்களுக்காக வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி எனக்கு தூக்கமே வந்துருச்சு.
ஏன் லைலா, உன்னைய பார்க்க வர்றதுன்னு சாதாரண விஷயமா? ஊருக்காரங்க கண்ணுல எல்லாம் மண்ணை தூவி முதல்ல உங்க அம்மா கண்ணை இறுக்கி கட்டி, அதுக்கப்புறம் உங்க அண்ணனை சமாளிச்சு உங்க மைனியை சமாளிச்சு ஊர்ல உள்ளவளுக வாயெல்லாம் அடைச்சு வெளியில வர்றது என்ன சாதாரணப்பட்ட காரியமாவா இருக்கு? எவ்வளவு விட்டு போட வேண்டியது இருக்கு. நீ என்னப்பா சாதாரணமா உள்ளைக்க படுத்துக்கிட்டு என்ஜாய் பண்ணுவ?
என்னது என்ஜாய் பண்றேனா? ஆ, கொசு கடிக்கிற கடி எனக்கு தான் தெரியும். எவ்வளவு கொசு கடிக்குள்ள நான் என்னென்ன கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன் தெரியுமா? சாதாரணமா என்ஜாய் பண்றேன்றீங்க.
சரி சரி விடு லைலா, சின்ன சின்ன கஷ்டங்களுக்கு பின்னாடி பெரிய பெரிய சந்தோஷம் இருக்குன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி தான் இதுன்னு நினைச்சுக்கிட்டு போய்க்கிற வேண்டியதான்.
அதனால தாயா அந்த புதையலை கையில் எடுக்கிறதுக்காக தான் நானும் கொசு கடி எறும்பு கடின்னு எல்லாத்தையும் வாங்கிக்கிட்டு சிரிச்சுக்கிட்டே ஒப்பேத்திக்கிட்டு இருக்கேன். ஆமா, ஊருக்குள்ள நிலவரம் எப்படி? எங்க அம்மா எங்க அண்ணன்லாம் எப்படி இருக்காங்க?
அட சும்மா சொல்லக்கூடாது லைலா, உங்க அம்மா கூட எப்போதுமே உன் மேல பாசமா இருக்கிறவங்கன்னு வையேன். உங்க அண்ணன் உன் மேல இவ்வளவு பாசமா இருப்பான்னு நான் இப்பதாண்டி தெரிஞ்சுக்கிட்டேன். அடேங்கப்பா, தங்கச்சி தங்கச்சின்னு அப்படியே உருகி வர்றேன்.
வரணும்ல, வந்து தானே ஆகணும். அப்புறம் லைலானா என்ன சும்மாவா?
ஆனா சும்மா சொல்லக்கூடாது லைலா, போன்ல உன்னோட பெர்ஃபார்மன்ஸ் அடி போலி போ. நான் கூட ஒரு நிமிஷம் திருட்டு போய் தான் எவனோ போனை வாங்கி பேசுறானோன்னு பயந்துட்டேன்னா பாரு.
நிஜமா வாங்க சொல்றீங்க? அந்த அளவுக்கு பேசினேனா? நான் கூட இடையில பேசும்போது என்னோட ஒரிஜினல் வாய்ஸ் வந்துருமோன்னு பயந்துகிட்டே இருந்தேன். ஆனா அப்படி இப்படின்னு பணத்தை மைண்ட்ல வச்சுக்கிட்டு பேசினேனா கரெக்டா பேசி முடிச்சிட்டேன்.
சரி சரி, இந்த லைலு பேபி, உனக்காக சுட சுட சிக்கன் பிரியாணி வாங்கிட்டு வந்திருக்கேன். சாப்பிட்டுட்டு தெம்பா ரெஸ்ட் எடு, மத்ததை அப்புறம் பாத்துக்கிருவோம்.
அப்பா, இந்த மாதிரி பிரியாணியை சாப்பிட்டு எவ்வளவு நாளாச்சு.
அட, பணம் மட்டும் நம்ம கைக்கு வந்து சேரட்டும். பிரியாணி என்ன லைலு, பிரியாணி பிரியாணி ஹோட்டலே போட்டுருவோம்.
அதுக்காக தாங்க இந்த கொசுக்கடியில கடந்து நான் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கேன். மாட்டு கொட்டகையை விட மோசமா இருக்கு. அப்பா, இந்த இடத்த எப்படி தான் கண்டுபிடிச்சிங்களோ தெரியல.
அப்புறம் உள்ளூருக்குள்ள தங்கி இருந்தா ஊருக்காரங்க கண்டுபிடிச்சிட மாட்டாங்களா? அதனாலதான் ஊருக்கு ஒதுக்குப்புறமா இருக்கிற இந்த ஓட்ட பில்டிங்ல கொண்டுட்டு வந்து உன்னை வச்சிருக்கேன். இந்த கட்டடத்துக்குள்ள எவனும் வரமாட்டான். ஒரு ஈ காக்கா கூட எட்டி பார்க்காத லைலு. அந்த மாதிரி ஒரு இடம் தான் நமக்கு சேஃப்டி. அதனால கொஞ்சம் நீ அட்ஜஸ்ட் பண்ணிக்கோ, வேற என்ன பண்ணி தொலைகிறது?
நீங்க சொல்றதும் சரிதான். நான் சொன்னது மாதிரி ஊருக்குள்ளேயே ஏதோ ஒரு இடத்துல ஒளிச்சு வச்சுக்கிட்டு அப்புறம் ஊராளுங்கெல்லாம் வந்து தேடி கண்டுபிடிச்சா அதை விட பெரிய அசிங்கம் எதுவுமே இல்லைங்க. இந்த மாதிரி ஓட்ட பில்டிங்ல ஒரு குடோன் மாதிரி இருக்கிற இடத்துல வச்சிருக்கிறதும் நல்ல விஷயம்தான். ஏன்னா எவனுமே வந்து எட்டி பார்க்க மாட்டான், எவனுக்கும் டவுட் வராதுல்ல. அது வரைக்கும் நமக்கு சேஃப்டி. கைக்கு பணம் வந்த அடுத்த நிமிஷம் ஊருக்குள்ள போய் ஒரு சூப்பரான என்ட்ரியை கொடுத்துட வேண்டியதான்.
ஆனா லைலா, இனிமேதான் நம்ம ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். ஊர் ஆளுங்க எல்லாரும், ஏன் உங்க அண்ணன் அம்மா உள்பட, எவனோ வட்டிக்காரன் கடன் வாங்கினவன் தான் உன்னை கடத்தி வச்சுக்கிட்டு இப்படிலாம் பிளாக்மெயில் பண்றான்னு அவங்களோட கெஸ்ஸிங் நம்ம எதிர்பார்த்தது மாதிரி கரெக்டா தான் போயிட்டு இருக்கு. ஆனா அவங்க உன்னை தேடாத வரைக்கும் தான் லைலா நமக்கு பிரச்சனை இல்லை. அவங்க ஒரு பக்கம் தேட ஆரம்பிச்சாங்கன்னு வச்சுக்க, நம்ம கதை கந்தல் தான்.
மனுஷா, இப்பதான் பணம் கைக்கு கிடைச்சிரும், நம்ம வாழ்க்கையே மாற போகுதுன்னு சந்தோஷப்பட்டேன். அதுக்குள்ள இப்படி ஒரு குண்டை தூக்கி போட்டுக்கிட்டு இருக்க. அவங்க வேற தேடுவாங்களா என்ன?
அப்புறம் என்ன, உங்க அண்ணன் என்ன சும்மா இருப்பான்னு நினைச்சியா? நம்ம ஒரு பக்கம் தேடுனா எப்படியும் லைலாவை கண்டுபிடிச்சிடலாம், அம்மா கிட்ட இருக்கிற பணத்தை மிச்சப்படுத்திடலான்னு அவன் ஒரு பக்கம் ஆளை விட்டு தேட தான் செய்வான். போலீஸுக்கு போகலைனாலும் உங்க அண்ணன் சும்மா இருப்பானா?
ஒருவேளை அவன் தேடி நம்மளை கண்டுபிடிச்சிட்டான்.
ஒரு விஷயத்துல இறங்கிட்டோம்னா பிளஸ்ஸும் தான் இருக்கும், மைனஸும் தான் இருக்கும். ஆனா இந்த டைம் உங்க அம்மா கிட்ட நம்ம மாட்டணும், அவ்வளவுதான், கதை கந்தலாயிரும் லைலா. இதுக்கப்புறம் உங்க அம்மா நம்ம மூஞ்சில முழிக்க கூட அருவருப்புப்படும். அதுக்கு முன்னாடியே எல்லாத்தையும் ஆட்டையை போட்டுக்கிட்டு நம்ம தான் இனிமே எல்லாங்கிற அளவுக்கு உங்க அம்மாவை பேச வைக்கணும். அதுக்கு என்னெல்லாம் செய்கையை செய்ய முடியுமோ அந்த அளவுக்கு நம்ம தான் சேஃப்டியா இருந்துக்கிறணும்.
பிரியாணியை கையில கொடுத்துட்டு பீதியை மனசுல கொண்டுட்டு வரியா மனுஷா. இப்ப நான் என்ன பண்ணுவேன்? ஒருவேளை எங்க அண்ணனுக்கு நம்ம இருக்கிற இடம் தெரிஞ்சிட்டான்.
அட, எப்ப பார்த்தாலும் நெகட்டிவா பேசாத லைலா. இப்படி ஒரு சூப்பர் ஐடியாவை கொடுத்ததே நீ தான். நானே களத்துல இறங்கி போலீஸ் வரைக்கும் போய் பெர்ஃபார்மன்ஸை போட்டுக்கிட்டு இருக்கேன். கொஞ்சம் கூட ஊருக்காரங்களுக்கு என் மேல சந்தேகமே வரல. அந்த அளவுக்கு பெர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்கேன் லைலா. நீ என்னடானா சும்மா ஐடியாவை கொடுத்துட்டு பயந்துகிட்டு இருக்க.
பயம்லாம் இல்ல, செத்துட்டோம் அப்படி இப்படின்னு ஆத்துக்குள்ளெல்லாம் போய் செக் பண்ணியிருக்காங்க. ஒருவேளை மாட்டி இதுக்கெல்லாம் காரணம் நம்ம தான், இதுக்கு மூல காரணமே நான் தானே தெரிஞ்சிச்சுன்னா எங்க அம்மாவோட மனநிலை எப்படி இருக்கும்னு யோசிச்சு பார்த்தேன். அதனால தான் கொஞ்சம் பயமா இருக்கு.
அட அந்த கிழவிய பத்தி யோசிச்சு என்ன லைலா ஆக போகுது? நான்லாம் போலீஸ் வரைக்கும் போய் கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு வந்திருக்கேன். இந்த விஷயம் தெரிஞ்சு நம்ம தான் பிளான் பண்ணி உன்னை ஒழிக்க வச்சு இந்த மாதிரிலாம் விட்டு போட்டுக்கிட்டு இருக்கோம்னு தெரிஞ்சிச்சுன்னு வச்சுக்க, போலீஸ்காரன் என்ன உரிச்சு தொங்க விட்டுருவேன் தெரியும்ல.
ஐயோ மனுஷா, ஒன்னு நினைச்சதாயா நானே ஷாக்கா இருக்கேன். எப்படிதான் இந்த மனுஷனுக்கு இவ்வளோ பெரிய தைரியம் வந்துச்சுன்னு நான் எவ்வளோ ஆச்சரியப்பட்டு போயிருக்கேன் தெரியுமா? நீனும் பயங்கர கில்லாடிதான்.
வேற என்ன பண்ணி தொலைகிறது? கழுதைக்கு வாக்கப்பட்டா உதச்சு தானே ஆகணும்.
என்ன?
இல்ல இல்ல லைலு பேபி, நம்ம கஷ்டத்தை சரி பண்ணணும்னா அப்புறம் இந்த மாதிரி எல்லாம் விட்டு போட்டு தானே ஆகணும். அதை பத்தி சொல்லிக்கிட்டு இருந்தேன்.
ஹலோ சார், என்ன எல்லாமே எனக்காக பண்றது மாதிரி பேசுறீங்க? நீங்க பட்ட கடனை அடைக்கிறதுக்கும் உங்க வாழ்க்கை தரத்தை உயர்த்துறதுக்கும் தான் நான் இவ்வளவு தூரம் கொசுக்கடியிலையும் குடோன்லையும் கிடந்து கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கேன்.
ஓகே ஓகே லைலா, ரெண்டு பேரும் சேர்ந்து செலவு பண்ணோம், அதனால ரெண்டு பேரும் சேர்ந்து கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கோம். சரி சரி விடு விடு, பிரியாணி ஆறிட போகுது, சாப்பிடு லைலு பேபி.
ம் இங்க பாரியா மனுஷன், எங்க அண்ணன் பயங்கரமான கில்லாடி. அவனுக்கு எந்த டவுட்டும் வராத அளவுக்கு பாத்துக்க சரியா? ஊருக்குள்ள போனோமா, என்ன பேசணுங்கிறத அளவா பேசணுமா, உடனே கிளம்பி இந்த பக்கம் வந்தமான்னு இருக்கணும். சும்மா அங்கன நின்றுக்கிட்டு ஓவர் பெர்ஃபார்மன்ஸை கொடுக்குறேன்னு சொல்லி மாட்டிக்கிட்டு நீனும் என்ன மாட்டி விட்டுறாத.
அட உங்க அண்ணன் சுப்பிரமணிலாம் பெரிய ஆளா? அட விடு லைலு பேபி, ரெண்டு தடவை கண்ணை கசக்கணும்னா மூணாவது வாட்டி ஐயோ மாப்பிள்ள அழுகாதியேன்னு காலில் விழுந்து கதற ஆரம்பிச்சிருவேன் போல. அவனுக்கு போய் ஓவர் பில்டப் கொடுத்துக்கிட்டு இருக்க. நீ சாப்பிடு லைலு பேபி, நீ சாப்பிடு சாப்பிடு.
இல்லைங்க, அது வந்து
இந்த குடோனை விட்டு வெளியே வராத வரைக்கும் நமக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, அதை நல்ல மனசுல வச்சுக்க அம்மா சொல்லிட்டேன்.
ம் சரியா மனுஷா, மாட்டிக்கோன்னு தெரிஞ்ச யாராவது வெளியில வருவாங்களா? கொசுக்கடி மட்டும் இல்ல, பாம்பே கடிச்சாலும் நான் பவ்யமா படுத்துக்கிறேன். நான் அதெல்லாம் வெளியிலேயே வரமாட்டேனே.
லைலா, உங்க அம்மாட்ட இப்ப முதல்ல வாங்குற காசை கழுத்து வெட்டி கந்தம் பிரச்சனையை முடிச்சு விடணும். அதுக்கப்புறம் கொடுக்க வேண்டிய சில்லற கடனெல்லாம் அப்புறமே பாத்துக்கறலாம்.
ஆமாய்யா மனுஷா, முதல்ல அந்த கழுத்து வெட்டி பிரச்சனையை முடிக்கணும். ஏதோ ஆனா ஊனா அருவாளை தூக்கிக்கிட்டு எங்க உன் கழுத்தை காணோம் கருத்து காணோம்னு ஏதோ நொங்க சீவுறது மாதிரி தெரிஞ்சுக்கிட்டு இருக்கான். வீணா போனவன். அவன் கையில மட்டும் நம்ம மாட்டணும், நம்ம தலையை தனியா எடுத்துட்டு போய் போலீஸ் ஸ்டேஷன் வாசல்ல அவனே சரண்டர் ஆயிடுவான் போல் இருக்கு. நம்ம தான் கொஞ்சம் அதுக்கு முன்னாடி எல்லா பிரச்சனையும் சரி பண்ணி விடணும்.
நீ சொல்றதும் சரிதான் லைலா. நம்மளும் எவ்வளவோ பேர்கிட்ட கடனை வாங்கிட்டு திருப்பி கொடுக்காம ஏமாத்திருக்கோம். எவனுமே நம்மள இந்த அளவுக்கு பிரச்சனை பண்ணி குடைச்சல் கொடுத்ததே இல்லை. ஆனா அந்த கழுத்து வெட்டி கந்தன் கொஞ்சம் பெரிய ஆளா இருந்திருக்கான். தெரியாம போய் காசை வாங்கி மாட்டிக்கிட்டாச்சு. சரி விடு, ஊர்ல ஒருத்தனுக்காவது கடனை கொடுத்து தலையை தப்ப விட்டோம்னு நினைச்சுக்கிருவோமே.
சரி சரி, பிரியாணி ஆற போகுது, நான் முதல்ல அதை சாப்பிட்றேன். அதுக்கப்புறம் அடுத்து என்ன பண்ணலாங்கிறத யோசிப்போம். சாப்பிடாம மூளைக்கும் பெருசா விஷயங்கள் ஒன்றும் எட்ட மாட்டேங்குது. ஒரு இறைய போட்டுக்கிட்டு மூளைக்கு வேலை கொடுக்குறேன்.
சரி லைலு பேபி, நீ சாப்பிடு சாப்பிடு.
திட்டம் போட்டு திருடுற கூட்டம் திருடிக் கொண்டே இருக்குது.